வடமதுரையில் பேரூர் தி.மு.க. சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. வடமதுரை பேரூர் தி.மு.க. சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா வடமதுரை பேருந்து நிறுத்தம் அருகே இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வடமதுரை பேரூர் தி.மு.க. செயலாளர் கணேசன் தலைமை தாங்கினார். வேடசந்தூர் எம்.எல்.ஏ. காந்திராஜன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நீர்மோர், சர்பத், தர்பூசணி, ஆரஞ்சு, வெள்ளரிக்காய், ஆப்பிள், முலாம்பழம், வாழைப்பழம், மாம்பழம் உள்ளிட்டவற்றை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் வடமதுரை தி.மு.க. ஒன்றிய செயலாளர் சுப்பையன், பாண்டி, அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பன், வடமதுரை பேரூர் அவைத்தலைவர் ராதாகிருஷ்ணன், பொருளாளர் முரளிராஜன், துணைச் செயலாளர்கள் வீரமணி, அழகுமலை, பேரூராட்சி கவுன்சிலர்கள் கார்த்திகேயன், தேன்மொழி, விஜயா, மகேஸ்வரி, சவுந்தரராஜ், சசிகுமார், ஒன்றிய அவைத்தலைவர் முனியப்பன், ஒன்றிய துணைச் செயலாளர் ஆனந்தி அறிவுக்கண்ணன், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அன்பழகன், சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கார்த்திகேயன் அவர்களே, விளையாட்டு அணியினுடைய திரு செந்தில்குமார் முருகன் அவர்களே, இளைஞர் அணியினுடைய சந்தனகிருஷ்ணன் பிரதீப் அவர்களே, மாவட்ட ஐடி அணியினுடைய திரு சந்திரசேகர் அவர்களே, பேரூர் ஐடி நித்யா அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர்களான ஐபி அவர்கள், சக்கரபாணி அவர்களும் அதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று எல்லா இடத்திலும் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இங்கு நடப்பது எங்களுக்கு எல்லோருக்கும் மகிழ்ச்சி. எல்லோரும் இணைந்து செய்திருக்கின்ற உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.